வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வீடு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பல்லி இருக்கும். பல்லி இல்லாத வீடுகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதா, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றியும், வீட்டிற்குள் பல்லி இறந்து கிடப்பது அப்படிங்கிறது அபசகுணத்தின் ஒரு அறிகுறியா அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஒரு சத்தம் வீட்டில் வந்தால் அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பதிவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல பேர் வீட்டில் பல்லி நிறையவே இருக்கும். அந்த பல்லி இருப்பது சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. உடனே அதை துரத்தி அடித்து விடுவாங்க. பல்லி அப்படிங்கிறது அதிகம் இருக்கும் வீடுகளில் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் அப்படின்னு தான் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் எந்த இடங்களிலெல்லாம் பல்லி இருக்குதோ அங்கே அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிற ரகசியத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வீட்டில் பல்லி இருப்பது அப்படிங்கிறது ஒரு விதமான அதிர்ஷ்டம்தான் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பல்லி இல்லாத வீட்டில் நிம்மதி இருக்காது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பல்லி அப்படிங்கிறது தெய்வீக அம்சமாக பார்க்கப்படுவதால் பல்லியை அடிக்கிறது, துன்புறுத்துறது இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பாவம் வந்து சேரும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நமக்கு அது பார்க்க பிடிக்கலை அப்படின்னா அதை துன்புறுத்தாமல் விரட்டி விடுவது தான் மிக மிக நல்லது. அதை சாகடிக்கிறது, அடிப்பது இந்த மாதிரி விஷயங்களை செய்து பாவத்தை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது தான் நல்லது. அதே போல் வீட்டில் பல்லி இருப்பது அப்படிங்கிறது வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு ஓரமாக அதுதான் இருக்கும். அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது தான் உண்மை. வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா வீட்டில் பூஜை அறை, அது மட்டுமல்ல வரவேற்பு அறையில் பல்லிகள் இருந்தது நம்ம கண்ணுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா அது ரொம்பவே மங்களகரமானது அப்படின்னும், எதிர்காலத்தில் அதீத பணி வ பணவரவை பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பல்லிகளை பார்ப்பது அதிர்ஷ்டமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் மூன்று பல்லிகளை சேர்ந்து பார்ப்பது அதிர்ஷ்டமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. வீட்டில் ஒரே இடத்தில் மூன்று பல்லிகளை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம். நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்க போகுது அப்படின்னும், ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும் அதே நேரத்தில் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது ரொம்ப மங்களகரமாகவும் நம்பப்படுது. அதே போல் வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்ததுன்னா மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னும் ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் வீட்டில் பூஜை அறையில் பல்லி கண்டிப்பாக இருக்குமா.
சிலருடைய இல்லங்களில் பார்த்தோன்னா எல்லா நேரமும் பூஜை அறையில் பல்லியின் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் இல்லங்கள் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக தான் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் பல்லி இருந்ததுன்னா, அதுவும் சமையல் அறையில் பல்லி இருந்ததுன்னா வீட்டில் தானியங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே நிறைந்திருக்கும் அப்படின்னும், குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல இணக்கத்தை பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டோட பொருளாதார நிலையை மேம்படுத்துவதையும் சுட்டி காட்டுவது இந்த சமையல் அறையில் இருக்கக்கூடிய பல்லி தான். இப்படிப்பட்ட பல்லியை எங்கு பார்த்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும், பிரச்சனை வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம நம்பவே கூடாது. அதே போல் சாஸ்திரப்படி பார்த்தோன்னா பல்லியை குறிப்பிட்ட நாளில் பார்ப்பது மங்களகரமாக சொல்லப்பட்டிருக்கு. தீபாவளி பண்டிகை அன்னைக்கு இரவில் வீட்டில் பல்லியை பார்த்தோன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னும், வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வருவதை சுட்டி காட்டுது அப்படின்னும் நம்பப்படுது. புதிய வீட்டிலோ அல்லது புதுசாக ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது பல்லியை பார்த்தோன்னா அது முன்னோர்களோ அல்லது தாய் தந்தையின் வருகையை சுட்டி காட்டுது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது பல்லி இறந்தது மாதிரி இருந்ததோ அல்லது மண்ணில் புதைக்கப்பட்டிருப்பதை பார்த்தோன்னா அது ஒரு கெட்ட சகுனமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இறந்த மாதிரி பார்ப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம், கெட்ட சகுனமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சில கோவில்களுக்கு போகும் பொழுது பல்லி தென்படுவதை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். அப்படி கோவில்களில் பல்லியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேவர்களை பார்ப்பதற்கு சமமாகவே அந்த ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. கோவில்களில் பல்லியை பார்ப்பது அப்படிங்கிறது தேவர்களை பார்த்ததற்கு ஒரு சமமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்போம், மேலே பல்லி போகாமல் வீட்டின் சுவற்றில் பல்லி போகாமல் மீண்டும் மீண்டும் வீட்டோட தரையில் பல்லி நடமாடிக்கிட்டே இருக்குது. பல்லி தரையில் போவதை நிறைய பேர் பார்த்துருப்போம். அப்படி வரும் பொழுது வீட்டில் ஒரு பிரச்சனை வரப்போக அறிகுறியாகவே இது சொல்லப்பட்டிருக்கு. பல்லி தரையில் நடந்ததுன்னா வீட்டில் பிரச்சனை வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுதாரிப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாகாமல் இருக்கணும். அதே போல் நம்ம வீட்டில் மேஜை மேலே அடிக்கடி பல்லி தென்பட்டுச்சுன்னு அப்படின்னா, ஏன் வீட்டில் எல்லா இடங்களிலும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, பல்லிகள் வீட்டில் எங்கு இருப்பது அப்படிங்கிறத சில சமிகைகள் நமக்கு அதை சத்தத்தின் மூலம் அனுப்புது. அந்த பல்லியோட சத்தம் காலையில் கேட்டுச்சு அப்படின்னா சில நல்ல செய்திகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக எடுத்துக்கலாம். நம்ம கனவுல பல்லியை பார்த்தோன்னா நிலுவையில் உள்ள சில வேலைகளை நம்ம சீக்கிரமாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிறத அர்த்தமாக அந்த அறிகுறியாக தான் அந்த பல்லி அதை நமக்கு சொல்லுது. அதே போல் அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்க நம்ம முயற்சி செய்யணும். அதே போல் வீட்டை விட்டு வெளியேறும் போது வாசலில் பூச்சியோடு பல்லி இருப்பதை நம்ம பார்த்தோன்னா நம்ம முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் வீட்டில் பல்லியை மீண்டும் மீண்டும் பார்ப்பது நல்லது கல்ல அப்படின்னும், பல்லியை கொல்வது மிகப்பெரிய பாவம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பல்லியை கொன்றோன்னா அது தோஷம் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பல்லியை கொல்லவே கூடாது, அதை துன்புறுத்தாமல் வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதை செய்யலாம். கண்டிப்பாக அதை துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெரும்பாலும் பார்த்தோன்னா பல்லி சுவர்கள் அது மட்டுமல்ல மூலையில் இருக்கும், யாரையுமே அது தொந்தரவு செய்யவே செய்யாது. பல்லியை பார்ப்பதே சுபம்தான். ஒரு சிலர் அதை அசுபம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லியை பார்ப்பது நல்லது அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பல்லிகளை பார்த்தாலே சில பேர் பயப்படுவாங்க, அவற்றை வீட்டை விட்டு வெளியேற முயற்சி செய்வாங்க. ஆனால் பல்லி பண விஷயங்களில் மங்களகரமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. பல்லி மகாலட்சுமி தேவியோடு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அதை வீட்டை விட்டு வெளியேற்றாமல் பார்த்துக்கொள்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டோட பூஜை அறை, வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் ரொம்ப ரொம்ப ஒரு மங்களகரமான விஷயம் அப்படின்னும், தீபாவளி அன்னைக்கு வீட்டில் பல்லிகள் இருந்ததுன்னா ஆண்டு முழுவதும் மகாலட்சுமி தேவி அருள் நமக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்பப்படுது. இதனால் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் நம்ம பெறுவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பல்லி வீட்டில் இருந்தால் அதை தொந்தரவு செய்யாமல் அப்படியே விட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.